அண்ணா வணக்கண்ணா அப்படின்னு. என்னடா இது தேர்தல் கூட இல்லை, இப்போ வந்து வணக்கம் வைக்கிறான். நம்ம பார்த்தாலே பக்குன்னு இருக்குமே, இவங்க வந்து நம்மள அண்ணன்றான்னு. சரி நான் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், இந்த மாதிரி விஷயம் சேரணும். வீட்டில் எத்தனை பேர்னா இந்த சேரலாம் சொல்ல மாட்டேன். வீட்டில் எத்தனை பேர்? 4 பேர். ஏ 4 பேர் போட்டுக்கடா. ஃபோன் நம்பரா? உரிமை தொகை வாங்குறீங்களா? ஆ வாங்குறாங்க. அப்போ ஃபோன் நம்பர் தரமாட்டேங்கிறீங்க? இல்லை நான் ஃபோன் நம்பர் சொல்லு. ஆ
தரலன்னா உரிமை தொகை வராது அடுத்த மாசத்துல இருந்து.
அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், இது தொனியிலே தெரிஞ்சிடும். அதை தான் கோர்ட்டு கேட்டுச்சு. ஓடிபி எடுத்து எந்த ஏஜென்சி யாருக்கு அமெரிக்காவுக்கு விற்றுட்டீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. நேராக கேட்டாங்க. யாரை கேட்டு ஓடிபி வாங்குறீங்க? அதெல்லாம் வாங்கக்கூடாது, தடை. இப்போ ஐயா நாங்கள் அதுக்கு வாங்கல ஐயா, சும்மா அந்த ஃபோன் நம்பர் வந்துட்டு அதில் ஓடிபி வந்து அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க.
இப்போ இந்த மாதிரி எளிய மக்கள்கிட்டருந்து அவங்க நம்பர்லாம் கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டா என்ன சார் பண்ணுவாங்க?
அவ்வளோதான். அவங்க டேட்டாஸ் கீட்டாஸ் எல்லாமே இதாகும். இன்னொன்று தேர்தல் நேரங்களில் வேறு சில விஷயங்களுக்கும் பயன்படுத்தும்.
ஆமாம், நீ டைரெக்டாக பிரச்சாரம் பண்ணலாம், அவங்க ஃபோன்லேயே போய் பிரச்சாரம் பண்ணலாம்.
ஆமாம், திடீர்னு ஃபோன் வரும், வணக்கம் நான் உங்கள் ஸ்டாலின் பேசுகிறேன் அண்ணா, உங்களை அண்ணா நான் பார்த்துக்கிட்டு இன்னும் பேச முடியும்னா சொல்லுங்கண்ணா. அவர் பேசினார் அப்படின்னா அவர் நம்ம கேட்க மாட்டேங்கிறார், பேசினே இருக்கிறார். இல்லை என்ன ஜாதி சர்டிஃபிகேட் வாயை திறந்து சொல்ல, சாப்பிடலையா? இல்லை சார் ஜாதி சர்டிஃபிகேட்டு. என்ன சவுண்டாக பேசுகிறேன்? இல்லைங்க இது ரெண்டுக்கும் நடுவில் பேசணும். பேசணுன்னா எந்த எந்த இது என்ன இது அங்கே போய் பாரு, நேராக இங்கே வந்துட்டேன். ஆனால் அவனும் எல்லாம் ஏன் சார் ஏன் எல்லாரும் எங்கேயே அனுப்புறீங்க? அந்த ஆடு மாடை துரத்தி விட்ட மாதிரி. அப்புறம் அங்கே போய் நின்னா அவர் அப்படியே பார்த்துன்னு இருப்பார். என்ன அப்போ அப்போ இது அகில இந்திய கட்சியா தவெக?
மாநில கட்சி தானே சார் அது, பேர்லேயே தமிழக வெற்றி கழகம் தானே.
ஆமாம். அப்புறம் என்ன இந்தியாவிலே பெரிய கட்சி. நம்ம வீட்டில் மட்டும் எவ்வளோ அழகாக இருக்கு. ஒரு படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, இது பழைய வடிவேல் படம் ஜோக்கு. நீங்களும் சினிமா படம் மாதிரி எப்போ ரிலீஸ் ஆகுறீங்க. அப்போ ரிலீஸ் ஆகும்போது அதில் சண்டை காட்சி, பாடல் காட்சி, நகைச்சுவை எல்லாம் இருக்கணும்ல. வெறுமனே சண்டை காட்சியும் போட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? பரந்தூர் பற்றி மட்டும் பேசிட்டு வந்துட்டாரா? இங்கே ஆர்ப்பாட்டம் வந்தாரா?
news TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி சார், இப்போ இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்துக்கு மூலியமாக அந்த ஓடிபி வாங்கி அதையும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றத ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஓடிபி வாங்கிட்டு இருந்தாங்க மக்கள்கிட்ட. அதை மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்துட்டு இது சட்டப்படி குற்றம், மக்களோட ப்ரைவசி இதை வந்துட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தடை போட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அந்த தடையை விலக்க சொல்லி இவங்க நேற்று முறையீடு பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஓடிபி யார் வாங்குவா?
ஓடிபி ஒரு பேங்க்கில் இருக்காங்கன்னா அந்த பேங்க்காரங்க வாங்குவாங்க, இல்லை யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னா சொல்லுவாங்க.
அந்த பேங்க்காரங்களை என்ன சொல்லுவாங்க? அப்புறம் இந்த பணம் பறி போகுதுன்னு வருது இல்லை, ஏன் பறி போகுது?
ஓடிபி சொல்கிறதால தான்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை காட்டுவாங்க, சார் ஒரு லிங்க் அனுப்புகிறோம், அதுக்கு தான் பையா உங்களுக்கு நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன் பையா, அதை நீங்கள் தொட்டால் உங்களுக்கு கார்டு மேலே இருக்கிற நம்பர் சொல்லுங்கள்.
கார்டு மேலே உள்ள 13.
அதெல்லாம் சொல்லணும்னா விட உஷாராக வேறு சொல்லுவான். பையா உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறோம், லிங்க் இது பண்ணுங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நம்மளுக்கு 6 நம்பர் ஓடிபி வரும், அதை சொல்லுங்கள், வந்துக்குதா அப்படின்னுவான். ஆ சார் வந்திருக்கு சார் சொல்லுங்கள் சொன்னோன்னே ஆ ஓகே போயிட்டு வரீங்களா, அவ்வளோதான். ஐயா துட்டை காணோம் போ, அதுக்கு தானே ஓடிபி.
சொன்னோடனே இங்கே ஸ்டாலின் பேசுகிறாரு சார், திமுகவில் இணைந்ததுக்கு நன்றி அப்படின்ட்டு.
எது? அதாவது இந்த ஓடிபி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காமெடி. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பொதுவாக நம்ம தெருவில் நம்ம வட்டத்தில் இந்த அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அதுக்குன்னே செஞ்சு வச்ச மாதிரி இருப்பாங்க. சரக்கு அடித்து கட்டை குரலில் நல்லா தடி தடியாக இந்த வெள்ளை சட்டை போட்டுக்கின்னு 4-5 பேர் அவனும் அப்படி தான் இருப்பான்.
கூட ஒரு 4-5 பேர் இருப்பாங்க.
என் காரில் கீரில் உட்காந்தாங்கன்னா நம்ம வண்டி போகிறதுக்கு வழி இல்லைனா கூட ஏன்டா அந்த சைடு வந்த மாதிரி தான் நம்மளை பார்ப்பாங்க.
அவங்க உண்மையில் வந்துட்டு நம்மளை கேட்பாங்க.
நம்ம தான் கொஞ்சம் தயங்கி நான் போவோம். இடம் திடீர்னு தண்ணி பந்தல்னுவாங்க, அப்புறம் பார்த்தா அது ஆக்கிரமிப்பு தான் ஏதாவது நடக்கும். நம்ம பார்த்துட்டு கடந்து தான் போகணும். இப்போல்லாம் டொனேஷன் கேட்கறதில்ல, முன்னெல்லாம் டொனேஷன்லாம் கேட்பாங்க. இப்போ அவங்களுக்கு வேறு வருமானம்லாம் வரனால யாரும் டொனேஷன்லாம் வரதில்லை. அந்த மாதிரி பயந்து இந்த காலம்லாம் உண்டு. அவங்க அந்த மாதிரி ஆள்லாம் வந்துட்டு திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு 5 பேர், அண்ணா வணக்கண்ணா அப்படின்னு. என்னடா இது தேர்தல் கூட இல்லை, இப்போ வந்து வணக்கம் வைக்கிறாங்க. நம்ம பார்த்தாலே பக்குன்னு இருக்குமே, இவங்க வந்து நம்மளாம் அண்ணன்றான்னு. சரிண்ணா நான் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், இந்த மாதிரி விஷயம் சேரணும். வீட்டில் எத்தனை பேர்னா இந்த சேரலாம் சொல்ல மாட்டேன். வீட்டில் எத்தனை பேர்? 4 பேர். ஏ 4 பேர் போட்டுக்கடா, அண்ணன் பேர் அப்படின்னு. அண்ணன் பேர் இது. அப்புறம் நமக்கே தயக்கமாக இருக்கும், என்னடா இது எதுக்கு பேர், சொத்தை கித்தே எழுதி வாங்கிட்டு சொன்னேன். நான் எதுக்கு நான் பேர்? ஓரணியில் இணைவோம் ஒன்றிணைவோங்க தலைவர் சொல்லிக்கிறாரு. தலைவரே சொல்லிட்டாரா? ஆமாம். சரிங்க, அதுக்கு பேர் எதுக்கு? உங்கள் எல்லாரையும் பேர் அண்ணி பேர் சொல்லுங்கள். அண்ணியா? பரவாயில்ல, அண்ணி பேர். அப்புறம் தம்பி என்ன பண்ணுது? தம்பி படிச்சுட்டு இருக்கேன். என்ன நீங்கள் எல்லாம் திமுகவில்? அண்ணா நான் ஃபோன் நம்பர் கொடுண்ணா. ஃபோன் நம்பரா? உரிமை தொகை வாங்குறீங்களா? ஆ வாங்குறாங்க. அப்போ ஃபோன் நம்பர் தரமாட்டேங்கிறீங்க? இல்லை நான் ஃபோன் நம்பர் சொல்லு. ஆ
தரலன்னா உரிமை தொகை வராது அடுத்த மாதத்துலேருந்து.
அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், தொனிலே தெரிஞ்சிடும். ஃபோன் நம்பர் கூட. ஆ ரைட்டு. முடிஞ்சோடனே வணக்கம், ஆ ஒரு ஓடிபி வரோம் சொல்லுண்ணா. ஓடிபியா? இதில் தான் பேங்க் அக்கௌண்ட் வேறு வச்சுக்கிறோம். சரி, ஆள் வேறு ஒரு மாதிரியாகிறான், முறைச்சிட்டுனா சிக்கல். அண்ணான்னு வேறு சொல்கிறாப்புல. மற்ற டைம்லாம் நம்ம ரோட்டில் போனாலும் முறைச்சி முறைச்சி பார்ப்பாப்புல. சரி அண்ணா இதாண்ணா ரைட்டு, உங்கள்கிட்ட தலைவர் பேசுவார். தலைவர் பேசுவார்? ஆமாம். ஆமாம் வணக்கம், நீங்கள் கட்சியில் இணைந்ததுக்கு. நான் போனோடனே பார்த்தா 4 சின்ன பசங்க வருவாங்க. அண்ணா வணக்கண்ணா, இங்கே தான் இருக்கிறோம். நீங்கள் கூட படம் பார்க்க வந்தப்போ நாங்கள் கூட டிக்கெட் வாங்கி கொடுத்தோமே. என்ன படம்? தான் லியோ படம் வந்து. ஓ தம்பிங்களா நீங்கள்? ஆமாம் தாவேக்காண்ணா. ஓ விர்ச்சுவல் அது நமக்கு புரியணும்ல, விர்ச்சுவல் வாரிசுனா என்ன? விர்ச்சுவல்னா என்ன? உனக்கு வாயில் வராத வார்த்தைலாம் சொல்கிறீ தம்பி. இல்லை நாங்கள் தவெக. ஓ தாவேக்காவா அண்ணா? ஆ தம்பி எனக்கு தெரியும், அவன் ஃப்ரெண்டு தான். ஆமாம் நம்ம வீட்டில் ஒன்று இருக்கும்ல விர்ச்சுவல் வாரியர்.
வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குல்ல.
ஏ வாடா. ஆமாம் வீட்டுக்கு வந்துட்டுனா அப்பா பேர் சொல்லு. என்னடா மிரட்டுற பேர் சொல்ல சொல்லி? நான் அவனுக்கு சொன்னேன்ல. ஏ அவன் பயங்கரம் பயங்கர பார்க்கவே இல்லை. சொல்லு சொல்லு. ஆ சொல்லு எல்லா பேர். ஆ என்ன நீ என்னமோ கருவி கிரிலாம் வச்சுன்னுக்கிறீங்க. நாங்கள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸில் லேட்டஸ்ட்டு ரைட்டு ரெண்டு இதுலேயும் இருந்து வரும். என்னது அவங்கள இப்போ ஓடிபி கேட்க போகிறாங்களாம். ரெண்டு இதுலேருந்து தான் வரும். வணக்கம், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்ததற்கு உங்களை வாழ்த்துகிற தளபதி தளபதி.
2 தளபதியும் பேசுவோம்.
உடனே இவர், ஏய் நான் எப்படா திமுகவில் ஜாயின் பண்ணேன், அதான் ஓடிபி வந்துச்சேன். இந்த மாதிரி இன்னும் யார் யார் கிளம்பி வராங்களோ தெரியாது. இப்படி இவர்கள் சேர்த்து சேர்த்து பார்த்தா நீங்கள் எவ்வளோ 2.5 கோடி, நான் 2 கோடி, அவர் 2 கோடி, இவர் 1 கோடி.
மொத்தமே 6.25 கோடி தான் சார் நம்ம ஓட்டர் லிஸ்ட்டு.
ஆமாம், எல்லாம் உத்தரப்பிரதேசத்தை மிஞ்சிற அளவுக்கு பெரிய இது. இது ஒரு பார்ட்டு. இன்னொன்று, ஓடிபி கொடுத்தா அதை வச்சுட்டு என்னென்ன பண்ணலாம்? ஓடிபி போட்டு நீங்கள் யாரை வச்சுருக்கீங்க?
எல்லா டீட்டெயிலையும் எடுத்துடலாம்.
6-8 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஏஜென்சி வச்சுருக்கீங்க.
ப்ரைவேட் ஏஜென்சிஸ் வச்சுருக்காங்க.
நீங்கள் ஒரு இது ஐபேக் வச்சுருந்தப்பவே அவ்வளோ பிரச்சனை வந்தது. இவ்வளோ பேருக்கும் என்னுடைய டேட்டா போச்சு, நான் ஓடிபி நான் என்ன அதை தான் கோர்ட்டு கேட்டுச்சு.
அவன் வேற யாருக்காவது விற்றுருவான்.
ஓடிபி எடுத்து எந்த ஏஜென்சி யாருக்கு அமெரிக்காவுக்கு விற்றுட்டீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. நேராக கேட்டாங்க, யாரை கேட்டு ஓடிபி வாங்குறீங்க? அதெல்லாம் வாங்கக்கூடாது, தடை. இப்போ ஐயா நாங்கள் அதுக்கு வாங்கல ஐயா, சும்மா அந்த ஃபோன் நம்பர் வந்துட்டு அதில் ஓடிபி வந்து அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. அதுக்கு எதிரிலேருந்து கரெக்டாக அடிப்பாங்க. அப்போ உருட்டெல்லாம் என்ன ஆகும் தெரியாது. இது ஒரு மோசமான செயல். நீங்கள் பொதுவாகவே ரிசர்வ் பேங்க் தாங்க சொல்லுது, மேண்டேட்டரி மெசேஜ் வரும் பார்த்துருக்கீங்களா? எந்த ஓடிபி வந்தாலும் யாருக்கும் ஷேர் பண்ணாது.
பேங்க்காரங்களே ஃபோன் பண்ணி பேங்க்காரங்க ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏங்க இப்போ எப்படி எப்படிலாம் உருட்டுறாங்க தெரியுமா? அன்றைக்கி ஒரு இது ஃபோன் வருது, ஐயா நீங்கள் பங்கு சந்தை ஆர்வம் இருக்கிறீர்களா? நீங்கள் யாருங்க? நான் வந்து பங்கு சந்தை இது சார், நீங்கள் பண்ணோன்னா நம்மள் பண்ணுறான் சார். நான் நிம்பிள் பண்ணுறான்ல, நம்மள் உஷாராயிட்டான் நினச்சிக்கின்னு, டேய் நம்மளுக்கு ஐடியா இல்லை பாய் வை அப்படின்னு வச்சுட்டேன். எந்த நம்பர் வரும் தெரியுமா? எந்த நம்பர் பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம சிங்க் பண்ணியிருக்கோமோ அந்த நம்பர் தான் வரும் கரெக்டாக. நம்மளுக்கு நிம்பிள் நம்பர் பண்ணி தரான் அப்படின்னு. ஓ நீ பண்ணி தரான் நல்லா
இப்போ இந்த மாதிரி எளிய மக்கள்கிட்டருந்து அவங்க நம்பர்லாம் கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டா என்ன சார் பண்ணுவாங்க?
அவ்வளோதான். அவங்க டேட்டாஸ் கீட்டாஸ் எல்லாமே இதாகும். இன்னொன்று, தேர்தல் நேரங்களில் வேறு சில விஷயங்களுக்கும் பயன்படுத்தும்.
ஆமாம், நீ டைரெக்டாக பிரச்சாரம் பண்ணலாம், அவங்க ஃபோன்லேயே போய் பிரச்சாரம் பண்ணலாம்.
ஆமாம், திடீர்னு ஃபோன் வரும், வணக்கம் நான் உங்கள் ஸ்டாலின் பேசுகிறேன் அண்ணா, உங்களை அண்ணா நான் பார்த்துக்கிட்டு இன்னும் பேச முடியும்னா சொல்லுங்கண்ணா. அவர் பேசினார் அப்படின்னா அவர் நம்ம கேட்க மாட்டேங்கிறார், பேசினே இருக்கிறாருன்னு. அப்புறம் பார்த்தா தான் தெரியும் அது ரெக்கார்டட் வாய்ஸ் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. வேறு சில விஷயங்களும் பண்ணலாம். உங்கள் நம்பர் என்கிட்ட இருந்தால் நான் உங்களுக்கு கூகுள் பே ஃபோன்பே பண்ணலாம்ல.
ஓ, டிஜிட்டலாக ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது, உங்கள் டீட்டெயில் என்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ வட்டம் சொல்லு அண்ணா, கிருஷ்ணா வீட்டில் எல்லாருமே இதானே, அந்த கிருஷ்ணா பையன் மட்டும்தான் நான் வர்ச்சுவல் வாரியர், அவங்க அம்மா எல்லாம் இது. அப்போது எத்தனை பேர் மொத்தம் ஓட்டு? 4 பேர். அப்போ 3000 போட்டுவிடு. என்ன 4 பேருன்ற 3000, அதான் ஒன்று விர்ச்சுவல்ன்ட்டியா, அது நமக்கு வராதில்ல. ஏன்னா அந்த வீடு ஃபுல்லாக ரெட்டையில் தானே. அதனால் இந்த ஃபோன் நம்பர் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதுக்கும் பயன்படலாம் அப்படின்ற சந்தேகத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. நான் சொல்லுங்க, எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. கோர்ட்டும் ஓடிபி வாங்குறதை தடை சொல்லுது, இவங்க கேட்டிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் அந்த நவீன யுகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு ரிசர்வ் பேங்க் சொல்லுது, எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ போய் நீங்கள் கட்சி பிரச்சாரம்னு சொல்லிவிட்டு நீங்கள் கேட்டு வாங்கினீங்கன்னா என்ன அர்த்தம்?
கட்சி பிரச்சாரம் இல்லை சார், அரசோட திட்டத்துக்கு தான் ஓடிபி வாங்குறேன்னு சொல்கிறாங்க அவங்க.
ஓட்டுற வாங்குறேன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் அதில் கலைஞர் ஃபோட்டோலாம் கொண்டு வராங்க. கலைஞருக்கும் இப்போ இருக்கிற அரசு இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
அது இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க, நீங்கள் அரசு இதுக்கு எப்படி உங்களுடன் முதல்வர்னு நீங்கள் திட்டம் பேர் வைக்கலாம், உங்களுடன் ஸ்டாலின் நீங்கள் எப்படி வைக்க முடியும்?
முதல்வர் பேர் என்ன?
ஸ்டாலின் தான் சார்.
அதான் வச்சோம்.
அரசு இதில் எப்படி சார் இவங்களோட இதை இது பண்ண முடியும்?
அரசுக்கு யார் முதல்வர்?
ஸ்டாலின் அவர்கள்.
அதான் வச்சோம்.
அதே மாதிரி டிஏபிஆரில் கட்சி கொடியெல்லாம் வருது சார்.
கட்சி கொடினா 7 கலர் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது? அந்த கலர் தான். இப்போ பஸ்ஸு விட்டுக்கிறோம், கருப்பு சிவப்பில் விட்டுக்கிறாங்க பஸ்ஸு, பார்த்தீங்களா?
கருப்பு சிவப்பு பார்க்கல, ரெட்டு மேலே வேற கலர் தான் சார் இருந்துச்சு.
அவன் பார்க்கலையா? ஏங்க மேலே கருப்பு கீழே சிவப்புங்க.
ஆ, ரெட்டும் வேற, நார்மல் ரெட்டும் ஒயிட்டும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இதுக்கு முன்னாடி.
நான் வேணா உங்களை அனுப்புகிறேன். புது புது எலக்ட்ரிக் பஸ்ஸு.
ஆ, ஓ, எலக்ட்ரிக் பஸ்ஸில் சொல்கிறீங்களா?
நான் ஒரு விஷயம்
ஓகே. ஆ,
எலக்ட்ரிக் பஸ்னால் பரவாயில்லையா?
இல்லை முடியாது.
ம் சரி விடுங்க. அத்தை மேய்க்கு மேலே நடுவில் ஒரு வெள்ளை கோடு அடிச்சிட வேண்டியதான். அப்போ இங்கேருந்து நம்ம தான் மறுபடியும் கத்துவோம், யோ என்ன அங்கே கருப்பு சிவப்பு, நீங்கள் இங்கே கருப்பு வெள்ளை சிவப்பு நடுவில் வெள்ளை கோடு அடிச்சிட்டிங்களா அப்படி.
அரசு திட்டத்துக்கு எப்படி சார் கட்சி இதை வைக்க முடியும்?
நீங்கள் ஏன் கட்சியாக பார்க்குறீங்க? கலராக பாருங்கள். நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் ஏன் பார்க்குறீங்க?
இருக்கிறதே 12 கலர் தான்ற மாதிரி.
ஸ்டாலின்றப்ப நெருங்கி வருதா? முதல்வர்னா கொஞ்சம் ஒருத்தர் அடி தள்ளி நிற்கிது. உங்களுடன் ஸ்டாலின்னா அப்படியே ஒரு உறவு வருதா? 46 திட்டங்களை நீங்கள் போய் போய் அங்கே போய் நின்றுங்கன்னு என்ன இல்லை என்ன ஜாதி சர்டிஃபிகேட் வாயை திறந்து சொல்ல சாப்பிடலையா? இல்லை சார் ஜாதி சர்டிஃபிகேட்டு. என்ன சவுண்டாக பேசுகிற? இல்லைங்க இது ரெண்டுக்கும் நடுவில் பேசணும். பேசணுன்னா எந்த எந்த இது என்ன இது அங்கே போய் பாரு, நேராக இங்கே வந்துட்டேன். ஆனால் அவனா எல்லாம் ஏன் சார் ஏன் எல்லோரும் எங்கேயே அனுப்புறீங்க அப்படின்னுவாங்க. அந்த ஆடு மாடை துரத்தி விட்ட மாதிரி. அப்புறம் அங்கே போய் நின்னா அவர் அப்படியே பார்த்துன்னு இருப்பார். என்ன அப்படியே ஒரு அரை மணி நேரம் நின்னோன்னா சார் அந்த மாதிரி ஜாய்ஸ் என்ன பேர் அது எது ஏரியா அங்கே போ, அது முதல்ல சொல்லியிருந்தா அங்கே போய் நின்றுப்போம்ல. இப்படியே தான் இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்து வாங்கி அப்படின்னு ஐயா யார் அவங்க அதிகாரிகள் என்ன ஜாதி சர்டிஃபிகேட் வேணும்.
எலெக்ஷன் வருதுல்ல சார்,
அது எப்போ வேணும்? உடனே வேணும் சொல்லிக்கிறார்ல சிஎம். கொண்டு அப்படியா பண்ணுவாங்க? அவருக்கு என்ன அவர் சொல்லுவார், நீங்கள் வேறு எவன் பார்க்குறது? ஆனால் அவனா தூக்கின்னு வந்துடுறீங்க. உங்களை மாதிரி எல்லோரும் தான் கொடுத்துக்கிறாங்க ஃபார்மு. வந்தவொடனே கேட்குற, இல்லைங்க முதல்வர் அப்படி தான் சொன்னார். முதல்வர் சொல்லுவார், இங்கே எவ்வளோ பேர் நிற்கிறாங்க தெரில, அப்புறம் என்ன வழக்கமாக எவ்வளோ கொடுப்ப? வந்துச்சுங்க. நான் ஒன்றும் சொல்லுங்க, நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு வழக்கறிஞ்சிட்டு கேட்டுக்கிறாங்க, சார் வழக்கமாக எவ்வளோ கொடுப்பீங்க? இவ்வளோ கொடுப்போம். இது வந்து திட்டம் கிட்டன்னு வந்தனால கொஞ்சம் குறைச்சி கொடுங்க போங்க, டிஸ்கவுண்ட் ஆடி ஆடி தள்ளுபடி போங்க. அவர் வெளியில் சொல்லிட்டாரு. இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ்லேருந்து எல்லாம் போட்டுக்கிறாங்க. நம்ம ஆட்கள் எந்த காலத்துலேயும் மாற மாட்டாங்க.
இது என்ன, இது எல்லாம் ஒரு விளம்பரம் தானே. 46 இது இருக்குன்னா அப்போ இவ்வளோ நாளாக நடக்கலன்னு தானே அர்த்தம். ஏங்க நம்ம ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன எலக்ட்ரானிக்ஸ் என்ன நவீன யுகம் வந்தாலும் அவன் தனியாக நோட்டு வச்சு எழுதுவான்.
இவங்க தான் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ திரும்பி இவங்க தான் நாங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க.
கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க, மறுபடியும் புதுசாக பண்ணுறோன்றாங்க. அதனால் இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாமே ஒரு விளம்பர மாடலில் தான் போகும்போது இது வந்து மக்கள்கிட்ட போய் பெருசாக ரீச் ஆகாது. இந்த 1000 ரூபா மேட்ரை, உரிமை தொகை மேட்ரை விஜய் வந்து தட்டின்னு போடுவாப்புல. நான் ரெடியாக வரவான்னு தம்பி நல்லா இருக்கிறாம்பான்னு போயிடுவாங்க. ஒரு மாற்றம் வேணும். இந்த தடவை அவர் தான் என்னமோ அவர் அப்படியே பண்ணி மாட்டிடுற மாதிரி இன்னும் கட்சியே சரி பண்ணல. அவர் வெளியே வர்றாரு விஜய்.
யார் சார்? 25ஆம் தேதி, அடுத்த 25 வரார்ல.
என்ன சினிமாவா ரிலீஸ் ஆகிறதுக்கு அடுத்த வெள்ளி ரிலீஸ் ஆகுதுன்றது தலைவங்க அப்படி தான் ஆயிடுச்சு.
ம். அப்படிதானே போட்டிருக்காங்க.
படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு? இதில் போன போங்க இந்த இங்கேங்க போன ஒரு 3 சண்டேக்கு முன்னாடி இந்த டிவி ஸ்டேஷன் ரோடாண்ட ரிலீஸ் ஆச்சு ஆர்ப்பாட்டம்.
போன பொங்கல். ஆறு ஓ ஐயோ இதை சொல்ல.
அப்போ தானே ரிலீஸு.
ம்.
அந்த படமே ஓடினுது.
ம்.
அதுக்குள்ளே மறுபடியும் ரிலீஸ் கேட்குற, அடுத்த ரிலீஸ் எப்போ அப்போ வரும் அப்படின்னு தான் படம் ரிலீஸ் மாதிரி தான் ஆகிட்டாங்க இவரை.
ம். ம்.
அதனால் அவர் வந்து ஆனாலும் அந்த ஜனங்க என்ன நம்புதுன்னா அவரு வந்து மாற்றிடுவார், பயங்கரமாக மாற்றிடுவார். அவர் எப்படின்னா கமல்ஹாசன் மாதிரி இருக்கிறார். எது வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமல்ஹாசன் சொல்லுவார், எனக்கு கேள்வியே தெரியலையே நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி தான் அவர் இருக்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, நான் எதை மாற்றுறதுன்னு கேட்பார். புஸ்ஸி என்ன சொல்கிறேன் அப்படின்வார்.
நேற்று சொல்லியிருக்காங்களே, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் ஜேவி.
தலைவர் சொல்லி முடியறதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடுமே.
ஜேவின்னு புதுசாக ஒரு டேர்ம் ஆரம்பிச்சாங்க.
ஜோசப் விஜய்ங்க,
இல்லை ஜனநாயகன் விஜய்னு சொல்கிறாங்க ஒரு சிலர்.
ஜோசப் விஜய் தான் மனசுக்குள்ளே வந்து அந்த பம்மல் கேஸ் சம்மந்தம் இல்லை, பம்மல் சம்மந்தம்னு பாருங்க. அந்த மாதிரி இது உள்ளே வச்சுக்கின்னு ஜே கடா ஜனநாயகன் சொல்லிக்கிறது. நீ ஜேன் போட்டாலும் ஜோசப் ஞாபகப்படுத்துமா இல்லையா? அது எதுக்குன்னா சிறுபான்மை மக்கள், ஏய் நம்மளுப்பா அப்படி இப்படின்னு அந்த மாதிரி. என்ன விஷயம்னா நீங்கள் மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய், இது பூமர்த்தனமாக இல்லை?
அவங்க ஒரு திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின் மாதிரி இது ஒரு இது சார்.
உங்களோட ஸ்டாலின் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது, எழுச்சி பயணம் ஷார்ட் ஆகுதா?
ம். ம்.
மக்களை காக்க ஸ்டாலினா இவர் நம்ம யார் அன்புமணி ஷார்ட் ஆகுதா? நீங்கள் மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்,
முதல்வர் வேட்பாளர் விஜய்.
முதல்வர் அது வேறையா?
ம்.
அப்போ முதல்வர் கிடையாது, வேட்பாளர் தான். சொல்லி முடியல தலைவரை தேர்தல் முடிஞ்சிச்சு அப்படின்வாங்க. இதுதான் நிலைமை. எவ்வளோ பூமர்த்தனமாக இருக்குது பாருங்கள். இவங்க பூமருங்கெல்லாம் அழகாக ஷார்ட்டாக போடுறாங்க, நாங்கள் விர்ச்சுவலு லேட்டஸ்ட்டு இன்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நீட்டுக்கு அவன் அடிப்பானா? அவன் எப்படி போட்டுருவான்னு நினைக்கிறேன். மக்களுக்கு எம்மு, விரும்பும் வி, முதல்வர் எம்மு, எம்விஎம், வேட்பாளர் எம்வி எம்பி விஜய். நல்லா இருக்குதுல்ல? எம்வி எம்பி ஜேவி என்னன்னு கேட்டால் மக்கள் விரும்பும் மக்கள் வேட்பாளர் ஜோசப் விஜய். ஜோசப் தானே?
ஜனநாயகனா?
இல்ல, அது படம் பேர்.
நீங்கள் என்னங்க சொன்னீங்க ஜேவிக்கு?
அது அவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படி சொல்லிக்கிறாங்க, ஜனநாயகன் விஜய்ன்ட்டு.
அப்போ ஜோசப் விஜய் அப்படி வச்சுக்கலாமா?
ம்.
எம்வி எம்வி ஜேவி நல்லா இருக்குல்ல?
ம்.
பசங்க கில்லாடிங்க அவங்க. இன்னைக்கு கூட ஒன்று போட்டிருக்காங்க, நான் இப்போ பார்த்தேன். இந்தியாவிலேயே பெரிய கட்சியாம்
ஆமா. 32% ஏதோ போட்டிருந்தாங்க.
திமுக இருக்குல்ல, தமிழ்நாட்டில் பெரிய கட்சி. அது தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சி எது?
2வது பேர் இல்ல சார், அவங்களுக்கே மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க.
அதாங்க இருங்க, இப்போ இந்தியா தமிழ்நாட்டில் பெரிய கட்சி எது?
திமுக, அதிமுக,
ரெண்டாவது பெரிய கட்சி அதிமுக. மூணாவது கட்சியாக நினைத்து கொண்டிருப்பது தவெக.
தவெக. ம்.
திமுக அகில இந்திய லெவலில் எவ்வளோ பெரிய கட்சி?
அவங்களே வந்துட்டு ஒரு ம்.
ஒரு 18வது இடத்துல 17வது இடத்துல இருப்பாங்க.
மாநில கட்சி தானே சார் அது.
அப்போ இது அகில இந்திய கட்சியா தவெக?
பேர்லயே தமிழக வெற்றி கழகம் தானே.
ஆமாம். அப்புறம் என்ன இந்தியாவிலேயே பெரிய கட்சி. நம்ம வீட்டில் மட்டும் எவ்வளோ அழகாக இருக்கா. ஒரு படத்தில் சொல்லுவா தெரியுமா, இது பழைய வடிவேல் படம் ஜோக்கு, ஆத்தா நம்ம வீட்டில் மட்டும் எப்படி எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுள்ளேயே பேசி சிரிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தனக்கு தானே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எதுக்கட தலைவன் வந்துட்டானா சொன்னாங்க ஞாபகம் இருக்குதா? தலைவர் வருவார், தலைவரை நாங்கள் பாதுகாத்துக்குவோம், மக்களை யார் பாதுகாக்கிறது? கேட்டாரா இல்லையா? பார்த்திபன், சேலம் பார்த்திபன் கேட்டார். ஆர்ப்பாட்டத்துக்கு தலைவர் வந்தார்ல, என்னாச்சு?
அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அங்கங்க தடுத்து நிப்பாட்டிட்டாங்க எங்களை அப்படின்றாங்க.
நீங்கள் ஒரு 1 லட்சம் பேர் தமிழ்நாட்டில், சென்னையில் மட்டுமே 10 லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
அதில் 1 லட்சம் பேர் மீதி ஆளெல்லாம் வேலைக்கு போட்டோம். அப்படியே திரண்டு வந்தால் எந்த போலீஸால் தடுக்க முடியும்? நான் கேட்டேன் ஒரு அதிகாரியை, சார் ஒரு 50,000 பேர் வந்து தடுக்க முடியுமா? எப்படி சார் தடுக்க முடியும்? என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது நம்ம நாட்டில்? விட்டு என்ன விட்டு அப்படியே கொஞ்சம் இது அணை கட்ட வேண்டியதுதான் அப்படின்னாரு. அதான் யதார்த்தம். நீங்கள் முதல்ல கூப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன கேட்டீங்க? என்ன எவ்வளோ பேர் வந்தாங்க காஞ்சிபுரத்தில் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு 5 பேர் உட்காந்துக்கிறாங்க. அதனால் இவர்கள் கற்பனையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த கற்பனை உடையும் போது தான் தெரியும். இப்போ இவர் 2 நிமிஷம் தானே பேசுகிறாரு, ப்ராக்டிஸே இல்லையா? செப்டம்பரில் இவர் எப்படி போய் பேசுவார் சொல்லுங்கள்?
முதல் மாநாட்டில் ஒரு 40 நிமிஷம் பேசினாரு.
இதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு அவருக்கு தான் தெரியும். 10 நாளாக நான் கேட்டேன், அவர் எழுதி கொடுத்தவர, என்ன தம்பி நல்லா நான் 10 நாளாக மனப்பாடம் பண்ணாப்லையா, நல்லா இருக்குதுல்ல? ஆமாம் சார்.
கையில் பேப்பர் வச்சுட்டே பேசலாமே சார், அதில் ஒரு தப்பு இல்லையே. அவங்களோட பாயிண்ட்டை பேப்பர்ல இருந்து எடுத்து பேச போகிறாங்க,
ப்ராம்ப்டர் போட்டு பேச முடியாதா?
பேசலாம்.
நம்ம ஸ்டாலின் பேசுகிறார்ல முதல்வர், அப்படி திரும்பி அப்படின்றார்.
ம். ம். அவங்களோட பாயிண்ட்டை பார்த்து சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான்.
இப்படி திரும்பி பார்க்குறவங்கன்னா தெரியும், அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல தலைவர் பேசுகிறாரான்னு ப்ராம்ப்டர் தான்.
ம். யாராக இருந்தாலுமே டக்குன்னு ஒரு பாயிண்ட்டை மறந்துடும், பார்த்து சொல்ல போகிறோம், அவ்வளோதானே. அதில் என்ன இருக்குது தப்பு?
ஏங்க பேச்சாளருக்கு அழகு வந்து வெளியே போனாலும் உள்ளே வந்துடணும். திக்கு தெரியாத காட்டில்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து அடையாறு போனால் மயிலாப்பூர் போய் மந்தவெளி போய் அப்படி போய் சத்யா ஸ்டுடியோ போய் போயிடணும். நீங்கள் இங்கேருந்து அடையாறு போனால் கிளம்பி இப்படியே போய் இப்படி எக்மோர் போகிறது, அப்படியே பாரிஸ் போகிறது, அப்படியே அயனாவரம் போய் பெரம்பூர் போயிட்டு முடிக்கிறது. இது வந்து பேச்சாளர்களுக்கு ஆரம்பத்தில் தடுமாறும். எதற்காக சொல்லணும்னா அதற்காக தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போயிடுவாங்க. ஆனால் நல்ல பேச்சாளர் இது ஆரம்பித்து அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே வெளில வந்து பேட்டியும் அப்படி தான் போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்துடுவாங்க.
இப்போ இவர் வந்து இவர் இப்போ பேசுகிறாரு இந்த மாதிரி விஷயங்கள்னா, முதல்ல நீங்கள் வந்து அதுக்கான ட்ரைனிங் எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பேசும்போது தடுமாறும், தப்புலேருந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்குவோம், நம்ம தான் சொந்தமாக தெரிஞ்சிக்க முடியும். ரெண்டாவது இந்த சப்ஜெக்ட்டு இப்போ நீட்டு, அப்போ நீட்டு பற்றி இதெல்லாம் பேச போகிறோம். நீட்டுன்னு எழுதி வச்சிங்க. அப்போ அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சோன்னா நீட்டு, நீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே முடிச்சுட்டு அடுத்தது இந்த விஷயம் இந்த இதில் நீங்கள் இப்படி போகலாம். அதுவும் முடியலையா, அழகாக ஒரு 10-15 பக்கத்துக்கு எழுதி அடிச்சுட்டு வாங்கிட்டு வந்து அப்படியே பார்த்து படிச்சுட்டு அப்பப்போ நிமிந்து அப்படி இப்படி சைடில் பார்த்துன்னு. ஜெயலலிதா கூட நான் கான்வாயிலெல்லாம் போயிருக்கேன். ஒரு 10 இடம் சென்னையில் பண்ணுவாங்க. 10 இடத்துல ஒரே ஸ்பீச் தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கார்டு இருக்கும், அட்டை அவ்வளோ பெரிய அட்டை இருக்கும், எழுத்து கொட்டு கொட்டாக இருக்கும். அவங்க அப்படி வெளியில் அப்படியே வரும்போது அதுவும் ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஆனால் அவங்க பேசும்போது பார்த்தா அப்படியே ரியலாக பேசுகிற மாதிரியே பேசுவாங்க 10 இடத்துலையும். எங்களுக்கு என்னென்னா கான்வாய் முடிஞ்சோடனே கிளம்பும் பாருங்கள், அவ்வளோ ஸ்பீடாக கிளம்பும். நாங்கள் போய் எங்கள் வண்டியில் ஏறணும்.
இந்த நியூஸ் ரீடர்ஸ்லாம் நேராக பார்த்து வாசிக்கும்போது ஆனால் பார்க்கும்போது அவங்க ஒப்பிக்கிற பேசுகிற மாதிரி இருக்கும்.
வாசிக்க அது ப்ராம்ப்டர் தானே, அந்த இது நம்மளை பார்த்து அவ்வளோதான். இதுக்கு கூட நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னொரு அவர்கிட்ட என்ன பலகீனம் இருக்குது, ஒரு விஷயம் பரந்தூர் போனால் பரந்தூர் பற்றி மட்டும் பேசுகிறாரு. இப்போ நீங்களும் சினிமா படம் மாதிரி எப்போ ரிலீஸ் ஆகுறீங்க. அப்போ ரிலீஸ் ஆகும்போது அதில் சண்டை காட்சி, பாடல் காட்சி, நகைச்சுவை எல்லாம் இருக்கணும்ல. வெறுமனே சண்டை காட்சியும் போட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? பரந்தூர் பற்றி மட்டும் பேசிட்டு வந்துட்டாரா? இங்கே ஆர்ப்பாட்டம் வந்தாரா? அதையாவது கொஞ்சம் அஜித் ஃபேமிலியாவது கொஞ்சம் நல்லா பேசிருக்கலாம்ல, அதை மட்டும் பேசிட்டு போயிட்டார். அந்த மாதிரியும் ப்ராக்டிஸ் இல்லை. நீங்கள் 10 சப்ஜெக்டாவது தொடணும்ல, அந்த இடத்துக்கு போகிறோம், அந்த இடம் அதுன்னு அதெல்லாம் கிடையாது. அப்போ அவருக்கு அந்த சிக்கல்ன்றது இன்னை வரைக்கும் அவருக்கு இருந்துகிட்டு இருக்குது.
இது வரைக்கும் பல கேள்விகளுக்கு விரிவாக பதிலளிச்சிங்க. நன்றி சார்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரிகின்ற 8072147276 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.